நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஏவிடிக்கு வந்தேன். ப்ரொபேஷன் பீரியட்லேயே யூனிட் யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு நான் கலந்துக்கிட்ட முதல் போராட்டம் தியாகராஜா காலேஜ் அண்ட் பிஎஸ்டி காலேஜோட யூனிவர்சிட்டி யூனிட்டி யூனிவர்சிட்டி இஷ்யூ தான். காயிதே காலேஜில் ப்ரொபேஷன் பீரியடே முடியல, எங்கள் ஆஃபீஸ் பேரர் என்னை பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு கட்ட காலத்துலையும் மனநிலைமை மாறுது. ஒருவேளை அதிகம் படிச்சுட்டதுனால உள்ள பிரச்சனையாக தெரில. எட்டாயிரம் ஆசிரியர்களில் சிஏஎஸ் இஷ்யூ ஐயாயிரம் பேருக்கு இருக்கு. நாலு கேட்டகரி. ஆயிரத்தி ஐநூறு டீச்சர்ஸ்க்கு சிஏஎஸ் சேலரியில் சேர்த்துட்டாங்க, அரியர் தரல. அடுத்த ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களுக்கு சிஏஎஸ்ஏ தரல. ஐநூறு ஆசிரியர்களுக்கு ப்ரொமோஷனை கடிதமாக கொடுத்துட்டாங்க, சேலரியில் சேர்க்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரலையும் வேலைக்கு வந்த ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் சிஏஎஸ் எலிஜிபிள் ஆகி இன்னும் பிரின்சிபல் டேபிளுக்கே போகாமல் இருக்கு. இப்போ ஐயாயிரம் பேருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கு. நான் எல்லா சோன்லையும் பேசின வகையில் செக்ரட்டரியே நிறைய காலேஜில் ஆர்ஜிடி ஆஃபீஸ்க்கு ஃபார்ம் அனுப்பாமல் இருக்காங்க, கோப்புகளை. அவங்க மனநிலைமை எப்படி இருக்குன்னா, அவங்களுக்காக நம்ம போராடலைன்னா நாளைக்கு நமக்காக போராட யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் அலங்காநல்லூருக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, ஜல்லிக்கட்டு மாடுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, மாடு பிடிக்கிறதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சென்னையில் இருக்கிற இளைஞர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடந்திருக்காது. இந்த அமெண்ட்மெண்ட்டை வந்தோடனே மறுநாளே காலையில் எங்கள் காலேஜில் இருக்கிற இருபத்தஞ்சு ஏஐடி மெம்பரும் முழக்க போராட்டம் போட்டோம். இது எக்ஸிக்யூட்டிவோட முடிவுலாம் இல்லை. ஜஸ்ட் பத்து மணிக்கு ஒரு மெசேஜ் போட்டேன். எட்டு காலேஜில் முழக்க போராட்டம். D K M college, Vellalar college, C P M college, Ramakrishna college, Voorhees college, Sacred college, Masroor college, இதில் அதிராம்பட்டினத்தில் Kader Moideen college, Puthrampatti college, Bishop college, Urumuthanamichi college. எக்ஸிக்யூட்டிவோட முடிவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் டாக்குமெண்டேஷன் கமிட்டிட்ட எதுவுமே கேட்கல, எனக்கு என்னமே தெரியல. எல்லாரும் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. வாயில் முழக்கம் போராட்டங்கன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன், எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, நூறு ஏக்கர் நிலம் வேணுங்கிற சட்டத்தை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த சட்டசபையில இருபத்தஞ்சு ஆக்க தெரிஞ்ச இந்த அரசுக்கு இருபத்தஞ்சு பதினஞ்சா மாத்த தெரியாதா? இல்ல பதினஞ்சு பத்தா மாத்த தெரியாதா? என்எம்சி காலேஜில் நாலு பேர் தான் ஏவிடி. வியாழக்கிழமை காலையிலேயே போராட்டம் பண்றாங்க. அங்க இருக்க டான்சாக் உறுப்பினர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் தன்னிச்சையா போராட வந்துட்டாங்க.
பிரின்சிபல் கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, ஏன் போராட போறீங்க? இல்லை நம்மளே காலேஜை இழுத்து பிடிச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், யூனிவர்சிட்டி நடத்துகிற அளவுக்கு நம்மகிட்ட காசு இல்லை, நம்ம தான் மாற்ற மாட்டோம் இல்லை, நம்மகிட்ட தான் நிலம் இல்லைல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பிரின்சிபல் சொல்லியிருக்கிறாரு, அப்போ நீங்களே எப்படி முடிவு பண்ணலாம்? பின்னாடி இருக்க விவசாய நிலம் பத்து ஏக்கர் நாங்கள் ரேட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம். நம்ம டீச்சரே கன்வின்ஸ் ஆகிக்கிறாங்க, எங்க செக்ரட்டரி நல்லவர், மாற்ற மாட்டாரு, நமக்கு இருபத்தஞ்சு ஏக்கர். இவங்க டேப்பு பிடிச்சி நடந்துட்டு இருக்காங்க. யாரு? நம்ம teachers. Many managements are ready. இதுதான் ரியாலிட்டி. இன்னும் வெளிப்படையா ஒரு உண்மையை சொல்றேன், தனியார் பல்கலைக்கழகம் மாத்திட்டா அப்பாயின்மெண்ட்லயும் அட்மிஷன்லயும் அறுபத்தொன்பது பர்சன்டேஜ் கிடையாது. இதுதான் உண்மை. வெளிப்படையாக பேசுறேன். இஸ்லாமியர் காலேஜ், கிறிஸ்துவ கல்லூரியை தவிர மீதி ஒரு நூத்தி பத்து கல்லூரி நான் minority. I don't know, is there any one trust which is a communal in Tamil Nadu? Trust ஆரம்பிக்கும் போது வெவ்வேறு ஜாதிக்காரங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனா இப்போ கடந்த பத்து வருஷமா தமிழ்நாட்டில் எந்த ஒரு மேனேஜ்மெண்ட் எடுத்தாலும் அது ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட், இன்னும் சொல்ல போனா ஒரு ஃபேமிலி பேஸ்ட். ஏதாவது விதி விலக்கு இருந்தா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கல்லூரியாவது இருந்தா. இப்போ நான் ஒரு காலேஜ் நடத்துறேன், நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறேன், என் கம்யூனிட்டி தான் பத்து வருஷமா அந்த காலேஜை பார்க்குது. I belong to community ஏனே வச்சுக்கிறேன், கம்யூனிட்டி பேர் சொல்ல விரும்பல, ஒரு ஆஃபீஸ் பேரா இருக்கிறதுனால நான் தனியார் பல்கலைக்கழகமாக மாத்திட்டேன். வெளிப்படையாக பேசுறேன், நான் யாருக்கு போஸ்டிங் போடுவேன்? யார்? கேட்டு வாட்ச்மேன் முத கொண்டு என் ஜாதிக்காரனா தான் இருக்கும். கேண்டீன்ல டீ ஊத்துறவங்க முத கொண்டு என் ஜாதியில இருக்கிற ஏழையா இருக்கும். என் கார்டன்ல புல்லு வெட்டுற லேடி கூட என் ஜாதியில இருக்கிற ஒரு ஏழையா இருக்கும். அதுதான் ரியல். அப்ப என்ன ஆகும்? சரி, வெளிப்படையா பேசுறேன். இந்த எந்த ஜாதிக்காரங்களும் அதிகமாக காலேஜ் வச்சிருக்காங்க நீங்க சர்வே எடுத்து பாருங்க. இதுக்கு மேல நான் பேச விரும்பல. இதுதான் அமெண்ட்மெண்ட்டுக்கு காரணம். நூத்தி அறுபது பதினஞ்சு காலேஜில் எம்பிசி சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட் எத்தனை இருக்கு, எஸ்சி எஸ்டி சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட் எத்தனை இருக்கு, பிசி சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட் எத்தனை இருக்கு, ஓசி சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட் எத்தனை இருக்குன்னு இன்னைக்கு கூகுளில் தட்டி எண்ணி பாருங்க. இந்த அமெண்ட்மெண்டோட வீரியம் புரியும். எனவே தோழர்களே, நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பல. சென்னையில் நடக்கிற போராட்டத்துக்கு மினிமம் ஆயிரம் ஆசிரியர்கள், எங்க திருச்சியில் எழுபத்தஞ்சு தோழர்கள் இருக்கோம் ஏயூடியில். தலைவர் நோட் பண்ணி வச்சுக்கலாம், அட்டண்டன்ஸ் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு பேர், நூறு பேரோட நான் கண்டிப்பா சென்னையில் எங்க போராட்டம் நடந்தாலும் எங்க காலேஜில் இருக்க நான் மெம்பரை கூட்டிக்கிட்டு எங்க பேட்ச் மேட்ஸை கூட்டிக்கிட்டு நாங்கள் வரோம். அதனால போராட்டங்கிறது அனைவருக்குமானது.
இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். சிஏஎஸ் தான் ஈஸியான விஷயம். ஏன்னா சிக்ஸ்த் பே ரிவிஷன்ல யூஜிசி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் போடாம இருந்துச்சு. அதுக்கு சேப்பாக் ஸ்டேடியத்துல ஏஐடி தான் நான்கு நாள் தொடர் மறியல் நடத்தியது. அப்ப ரவிச்சந்திரன் ஜெனரல் செக்ரட்டரி மூட்டா வேடிக்கை பார்த்துச்சு, ஜிசிடியை வேடிக்கை பார்த்துச்சு, ஆக்டா வேடிக்கை பார்த்துச்சு. தொடர்ந்து நம்ம நாள் போராட்டம் நடத்தி ப்ரொசீடிங்ஸ் வாங்கணும். இம்ப்ளிமெண்டேஷன் பத்து நாள் நடந்துச்சு. ஸோ இறந்த காலத்துல ஆர்டர் வாங்குறது கஷ்டம், இம்ப்ளிமெண்டேஷன் ஆட்டோமேட்டிக். பிரின்சிபல் ஃபார்வர்ட் பண்ணுவாரு, செக்ரட்டரி ஃபார்வர்ட் பண்ணுவாரு, ஆர்ஜிஐ ட்ரெஷரிக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாரு, பணம் வந்துடும். இந்த செவன்த் பே ரிவிஷன்ல ப்ரொசீடிங்ஸ் வாங்கியாச்சு, இன்ஃபார்மலா இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஃபண்ட் இல்லைன்னு வாயால சொல்லிட்டு இருக்கிறாங்க வாட்ஸ்அப்ல. இதை நம்ம கிளின்ச் பண்ண முடியலன்னா, அதாவது இதுல நம்ம வின் பண்றது முயல் வேட்டைக்கு போற மாதிரி. இந்த பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆகிட்டாங்கன்னா அதை வின் பண்றது சிங்க வேட்டைக்கு போற மாதிரி. ஓல்டு பென்ஷனை வாங்குறது டைனோசர் வேட்டைக்கு போற மாதிரி. இருக்கிறதுலே ஈஸியான வேட்டை இதுதான். நான் என்னைய சுய பரிசோதனை படிக்க போறேன் இந்த நவம்பர்ல. நம்ம பல்கலைக்கழக சங்கத்துக்கு உண்மையிலேயே வீரியம் இருக்கா, போராடி ஜெயிக்க முடியுமாங்கிறத டெஸ்ட் பண்ற ஒரு யார்ட்ஸ்டிக்கா பாக்குறது இந்த சிஏஎஸ் போராட்டம் தான். சி- முயல் வேட்டைக்கே நம்ம ரெடியா இல்லைன்னா how can we go for lion and dinosaur? So I thank all my comrades and my leader Elangovan sir and Kumar sir.